அவங்க வலைத்தளத்தில் விட்டாங்களே தவிர வாட்ஸ்அப்பில் அங்கங்கே போச்சு தவிர எங்களுக்கு லெட்டராக வரல. ஆனால் நேற்று பதினோரு மணிக்கு இவங்க வந்து இந்த நியூஸ் வெளியே வர்றதுக்கு முன்னாடி ரவி பிரசாத் ஓனர் தான், அவர் தான் தலைவர் அங்கே. இப்போ ஏதோ தற்காலிகமாக இல்லைன்னு சொல்கிறேன், ஆனால் பட் அவர் தான் தலைவர். உடம்பு சரியில்லைன்னு லெட்டர் எழுதி கொடுத்துருக்குதா ஒரு தகவல் வந்தது. அவர் ஒன்பது மணிக்கு இட்லி கடைன்ற படத்துக்கு அவுடோருக்கு வண்டியோட லைட் எக்யூப்மெண்ட்டெல்லாம் அனுப்பிச்சிட்டு யூனிட்டுக்கு பத்து மணிக்கு வந்து பதினோரு மணிக்கு அனுப்புகிறாரு. ஏன் இவருக்கு வந்து இப்போ இது நல்லா இருக்கணும், யாரும் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு இருக்கும்போது அவர் நிறுத்திருக்கலாம்ல. ஏன் அவர் மட்டும் ஒன்பது மணிக்கு வண்டியை வெளியூருக்கு அனுப்பிச்சிட்டு வர்றாரு? சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே உருவாக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க தான் கொடுத்தாங்க பத்திரிக்கையில், அவங்க அட்ரஸை கொடுத்து கொடுத்தாங்க. அடுத்த நாள் எங்களுக்கு அட்ரஸ் இல்லை, வேறு அட்ரஸ்ஸு அப்படின்னாங்க. அடுத்த நாள் வந்து எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னாங்க. அடுத்த நாள் வந்து நாங்கள் பேக்ரவுண்ட்லேருந்து அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்றாங்க. அப்போ நாங்கள் எதை எடுத்துக்கிறது? ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியும் அதெல்லாம். ஃபஸ்ட்டு அவங்க தான் பேப்பரில் விளம்பரம் கொடுத்தாங்க, நோட்டீஸ் அடிச்சு விட்டாங்க. அடுத்த நாள் அட்ரஸ் சாம்பர் வந்து கேட்ட உடனே அட்ரஸை மாற்றினாங்க. அதே மாதிரி இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு இதெல்லாம் உங்களுக்கு நீங்களே உங்கள் பத்திரிகையில் வந்திருக்குல்ல, எல்லா இதுலேயும் வந்துச்சு இல்லை, நியூஸ்லேயும் உங்களுக்கும் தெரியும்ல. அடுத்த நாள் வந்து இதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்றாங்க. இது ஒவ்வொரு நாள் ஒன்றுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் எதை எடுத்துக்கிறது?
இப்போ சினிமா துறையில ஒவ்வொரு சங்கங்களும் வந்து ஒரு ஒரு உறுப்புகள் மாதிரி தான். இது எல்லாம் ஒண்ணா இருந்தா தான் செயல்பட முடியும், எல்லாம் சரியா போக முடியும்.
ம், கரெக்ட் சார்.
இப்போ நீங்க எல்லாம் ஒரு ஒண்ணு ஒரு ஒரு போக்கில் இருக்கும்போது இது என் எப்பதான் இது முடிவுக்கு வரும்?
ஆமாம் சார்.
இதெல்லாம் ஒரு ஈகோ, இது ஈகோ அப்படின்றாங்களே, இந்த ஈகோ எப்பதான் சரியாகும்?
இல்லை நான் இல்லை சார், எங்களை பொறுத்த வரைக்கும் பெப்சியை பொறுத்த வரைக்கும் ஒரே இதில் தான் சார் இருக்கும். எங்களுக்குள்ள வேற்றுமை இல்லை சார், நாங்கள் எல்லாம் ஒரே இதில் தான் இருக்கிறோம். தயாரிப்பாளர் சங்கம் தான் ரெண்டாயிரத்து அங்கே ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கே தவிர எங்களுக்கு ஒன்றும் அது மாதிரி இல்லையே. எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது அது மாதிரி இருக்கான்னு சொல்லுங்கள். எல்லாம் உட்காந்துருக்காங்க.
இல்ல, அவர் சொன்ன மாதிரி அவர் சொன்ன மாதிரி இப்போ அந்த லைட் இஷ்யூவே ஒரு ஒரு பிரதான இஷ்யூவா சொல்றாங்க.
இல்லை இல்லை அதுதான் சார். இந்த லைட் இஷ்யூ எதுக்கு வந்ததுன்னு நான் ஒரு லைட் மேனுங்களுக்கும் அவங்களுக்கும் எதுக்கு வந்ததுன்னு வந்து காரணத்தை நான் சொல்லிட்டேன். இப்போ நான் ஒரு முதலாளிக்கிட்ட வேலை செய்கிறேன். நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் கூட்டு வந்து நான் வேலை செய்வேன், நீ போகும்போது உன்கிட்ட எனக்கு எப்படி வேலை செய்ய மனசு வரும்? இதுதான் சார் முறை.
சார் அவங்க முக்கிய குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்க சார், நீங்க வந்து வேற யூனியன்ல போயிட்டு அவங்க ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்காங்களா, சரிங்களா, அவங்க ஃபங்க்ஷன் போனதுனால நீங்க கூப்பிட்டு வச்சு அவங்கள வந்து நீ ஏன் அங்க போறீங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனாவே உடைச்சு சொல்றாங்க.
சொல்லுங்க. ம், ஓகே.
இதெல்லாம் உண்மை என்ன சார்? இப்ப ஒரு சந்தோஷமான விஷயத்தை இவர் என்ன கூப்பிடுறாரு, நான் போறேன், அதை கூட நீங்க போக கூடாதுன்னு சொல்றதுக்கு எந்த விதத்துல சார் நியாயம்?
ம் சார், நீங்கள் சந்தோஷமாக அவர் நிகழ்ச்சிக்கு போய் நாங்கள் எதுக்கு சொல்கிறோம்?
ம்
ஒரு யூனியன் ஆரம்பிக்கிறாங்க, ஃபார்ம் கொடுக்குறாங்க, அந்த இடத்துல நீ போய் நீங்கள் ஃபார்ம் வாங்குறது எல்லா எவிடன்ஸும் லைவில் எங்களுக்கு வந்திருக்கு, இருக்குது ஆதாரம். இவர் வந்து ஃபார்மு போய் வாங்கி அதில் கையெழுத்து போட்டு ஆளுங்களை கையெழுத்து போட்டு வைக்கிறதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது.
அது
அதனால தான் அவர் கூட செய்ய முடியாதுன்னு சொன்னதே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. அந் அந்த மாதிரி பண்ண ஒரு மூணு பேருக்கு தான் நம்ம பண்ணாங்களே தவிர எல்லாருக்கும் நாங்கள் சொல்லலை. அந்த மூணு பேரு கூட வந்து எங்கள் ஆளுங்க வேலை செய்யறதுக்கு விருப்பம் இல்லை சார், அங்கே போக மாட்டேன்றாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.
நான் உன்கிட்ட டெய்லி உன்கிட்ட உன்னை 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 காப்பாற்றுறதுல, உனக்கு வேலை செய்யறதுல, உன்னை எக்யூப்மெண்ட் எடுத்து போய் வேலை செய்ய காசு சம்பாதிக்க கொடுக்குறது நான். நீ எனக்கு ஏற்றாப்புல இன்னொருத்தனை கூட்டு போயிட்டு நாளைக்கு இந்த அவனை வச்சு செய்வேன்னும் போது உன் கூட நான் இன்றைக்கி வந்து எப்படி சார் செய்வேன்? சரி, நீ அவனை வச்சு செஞ்சுக்கோப்பான்னு சொன்னாங்க. இது என்ன தவறு சொல்லுங்கள் சார்?
தயாரிப்பாளர் சங்கம் ஒரு லாஸ்ட்டாக ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க சார்.
ம்
அதில் வந்து மேனேஜர்ஸ்லாம் வந்து ஒரு மாஃபியா மாதிரி செயல்படுறாங்க, சரிங்களா?
ம்
அதுக்கு வந்து பெப்சி வந்து உடந்தையா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க லெட்டர் ஹெட்ல, சரிங்களா?
சரி சரி சார். ம்
அதெல்லாம் வந்து அது அவங்கெல்லாம் கொஞ்சம் களை எடுக்கலாம்ல சார், இந்த பிரச்சனை தீரும்ல.
அதான் சார், உங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் மாப்பியாவை தெரியுது.
ம்
ஆனால் ஒவ்வொரு முறை பெப்சி மீட்டிங் அங்கே ப்ரொடியூசர் கவுன்சில் நடக்கும்போது மேனேஜர் யூனியன் எங்கள் கூட அனுப்பிச்சிடுங்க, மேனேஜர் யூனியன் எங்கள் கூட வந்துடுங்க, பெப்சியில் நீங்கள் வெளியே வந்துடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க எங்களை கூப்பிடுறாங்க. ஏன்னா நானும் மேனேஜர் யூனியன் செக்ரட்டரி தான், அதுக்காக சொல்கிறேன். எங்களை கூப்பிடுறாங்க அவங்க, நீங்கள் எங்கள் கூட இருந்துக்கோங்க, எங்கள் கூட இருந்துக்கோங்கன்னு கூப்பிடுறாங்க. நாங்கள் மாப்பியா இருந்தால் ஏன் அவங்க கூட கூப்பிடுறாங்க
அவங்க ஓப்பனாகவே லெட்டர் பேர்ல போட்டாங்க சார். சில பேரால தான் வந்து இது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ட்டு
சார்? அதான் நாங்களும் சொல்கிறோம். இப்போ சில பேர் பண்ணுற வேலைனால தான் இவ்வளோ பிரச்சனை. அதுவும் ஒரு சில பேர் தான், எல்லா ப்ரொடியூசரும் கூட சொல்லலை, ஒரு சிலர் இன்றைக்கி படம் அவங்க எடுக்கலை, படம் எடுக்கிறது எப்படி போனால் என்னன்ற இடத்துல அவங்க செயல்படுறாங்க அப்படின்னு நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறோம்
நேத்து ஒரு நேத்து வந்து இந்த மாதிரி நாங்க எக்யூப்மெண்ட் அனுப்ப மாட்டோம் அப்படின்றது. இந்த பிரச்சனைகள்லாம் களைஞ்சு தர வேண்டியது பெப்சி தான். ஆனா பெப்சி கிட்டேயே இந்த பிரச்சனை வருது அப்படின்றப்போ எப்படி இது வந்து ஒரு சினிமாவுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா இது?
சார். அதர் ஸ்டேட்லேருந்து இல்லை, ஒரே நிமிஷம் சார்.
இல்ல மே இல்ல
அதர் ஸ்டேட்லேருந்து எக்யூப்மெண்ட்டு வரவழைச்சது யார்? பெப்சி இல்லை, நாங்கள் வரவழைக்க முடியாது. ப்ரொடியூசர் இந்த படத்துக்கு இந்த யூனிட்னு அவங்க தான் புக் பண்ணுறாங்க. அவங்க புக் பண்ணும்போது நாங்கள் வேலை செய்கிறது தான் எங்களோட வேலை. நாங்கள் அவங்கள வேலை செஞ்ச தொழிலாளிகளை வந்து எங்களுக்கு இத்தனை பர்சன்ட் இங்கே வேலை செய்யணும்னு நாங்கள் அவங்ககிட்ட சொல்லி தான் செஞ்சிட்ருக்கோம். எங்கள் ஆளுங்களும் அவங்க ஆளுங்களும் அப்போ பத்து பேர் லைட் மேன் வந்து அங்கேருந்து அவங்க ரெண்டு பேர் தான் வரணும். ஹைதராபாத்தோ பாம்பேலேருந்து யூனிட் வந்தால் ரெண்டு பேர் தான் வரணும், இது எட்டு பேர் இங்கே வேலை செய்யணும். அதுக்கு அவங்க ஒத்துட்டு வேலை செய்கிறோம்.
சார். அப்படியே அவங்க சொல்லல சார். நேற்று என்ன சொன்னீங்கன்னா சார், இங்க வந்து ஒரு பத்து பேர் கூப்பிட்டா கம்பல்சரி அவங்க அங்கிருந்து பத்து பேர் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நெருக்கடி கொடுக்குறீங்களா, சரிங்களா?
இல்லை, அப்படி தான் நடந்துகிட்ருக்கு.
நீ நீங்க லைட்மேன் யூனியன்ஸ்ல வந்து
நான் நாங்கள் நெருக்கடி கொடுக்க முடியாது. எங்களுக்கு வேலை தான் நாங்கள் நெருக்கடி கொடுப்போம். தவிர அவங்க அங்கேருந்து பத்து பேர் வரணும், நாங்கள் எப்படி கொடுப்போம்?
அவங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபார்ட்டி, இவங்களுக்கு வந்து சார் நம்பர்.
இல்லை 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 அவங்க சொன்னதே நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் தப்பான தகவல் சார்.
ஆமா,
நாங்கள் அப்படி பண்ணல. அங்கேருந்து வர்றது வந்து அவங்க விருப்பம். ப்ரொடியூசர் புக் பண்ணுறாரு, அவங்க விருப்பம். அது எங்கள் சைடு அவ்வளோ இல்லை சார். அது எங்கள் சைடு வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறது அங்கேருந்து பத்து பேர் இந்த இந்த யூனிட்டு பத்து பேர் வேணும்னா ரெண்டு பேர் தான் அவங்க வரணும், எட்டு பேர் எங்கால் தான் வேலை செய்யணும்னு அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் அவங்க வராங்க.
அப்படி முடியல, அப்படி முடியாத பட்சத்துல லைட் உடைக்கிறதுலாம் நடக்குதாமே சார்?
இல்லை சார், அது மாதிரிலாம் எதுவும் இல்லை சார்.
இல்ல என்னன்னா நேற்று சார் நாங்க நாங்க வந்து கற்பனையை எதுவுமே சொல்ல மாட்டோம் சார், சொல்றது நாங்க சொல்லுவோம்
இல்லை இல்லை அவங்க சார் இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் கற்பனையாக சொல்கிறேன்னு சொல்ல, சொல்கிறவங்க கற்பனையாக சொல்லலாம். நீங்கள் அது மாதிரி சொன்னீங்க, நாங்கள் சொல்லலை. அவங்க அப்படி சொல்லலாம். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன தள்ளு முள்ளு நடந்து ஏதாவது நடந்திருந்தாக்கா அதே இது பெருசுப்படுத்தி இப்படி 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 சொல்கிறது அது வழக்கமாக நடக்கிறது தான். அந்த மாதிரி தானே தவிர எதுவும் அது மாதிரிலாம் நடக்கலை
எப்பதான் இந்த பிரச்சனைகள் களையப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்பும்னு நினைக்கிறீங்க?
சார். சீக்கிரம் கலையணும்னு சொல்லிட்டு தான் இப்போ நாளைக்கு எங்கள் தலைவர் வந்துடுறாரு. வந்த உடனே ஒரு மீட்டிங் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி பேசுகிறோம். முடிவு வரும்னு, நல்லபடியாக முடிவு வரும்னு நம்புகிறோம். நாங்கள் வந்து இதுக்கு தான் இந்த ஒரு டூ டேஸ் அர்ஜென்ட் பண்ணாதீங்கன்னு எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணோம். ஒத்துக்கிட்டு போனவங்க அடுத்த நாள் அறிக்கை விடுறாங்க. அறிக்கை விடுறது கூட எப்படி விடுறாங்க தெரியுமா? இதெல்லாம் சொன்னால் நமக்கு கொஞ்சம் மறுபடியும் மறுபடியும் அது வேறு மாதிரி போகணும்னு பயப்பட வேண்டியதாக இருக்குது.
சார். நான் அந்த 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 அறிக்கை தான் நானும் சார், அந்த அறிக்கை நானும் கேட்குறேன் சார்.
ஒரே நிமிஷம் சார், யூனிட் அதான் சொல்கிறேன் கேளுங்க.
அவங்க கிட்ட நான் கேட்டோம், என்ன கேட்டோம்னா ஒரு பத்து நாள் முன்னாடி ஒரு லெட்டர் நீங்க கொடுத்துருக்கலாமே அவங்க கிட்ட.
சார் அந்த அறிக்கை விடுறதுக்கு முன்னே என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன்
பத்து நாள் முன்னாடி கொடுத்தா அந்த சொல்யூஷன் வந்திருக்குன்னு சொல்றேன்
சார். அன்றைக்கி நைட்டு தான் சார் பேசணும். நாங்கள் எல்லாருமே நைட்டு ஒன்றரை மணி வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோம். மிட் நைட்டு ஒன்றரை மணி வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோம் கான்ஃபரன்ஸில் எல்லாமே சேர்த்து சுமூகமாக முடிஞ்சுது. நேற்று கூட பாருங்கள், இதில் செயல்படுற அந்த அங்கே இருந்த தலைவர் ரவி பிரசாத் யூனிட்டு நேற்று பதினோரு மணிக்கு தான் அவங்க அறிக்கை வெளியிடுறாங்க சார். இந்த அறிக்கை பெப்சிக்கு வரல சார் இது வரைக்கும். அவங்க வலைத்தளத்தில் விட்டாங்களே தவிர வாட்ஸ்அப்பில் அங்கங்கே போச்சு தவிர எங்களுக்கு லெட்டராக வரல. ஆனால் நேற்று பதினோரு மணிக்கு இவங்க வந்து இந்த இந்த நியூஸ் வெளியே வர்றதுக்கு முன்னாடி ரவி பிரசாத் ஓனர் தான், அவர் தான் தலைவர் அங்கே. இப்போ ஏதோ தற்காலிகமாக இல்லைன்னு சொல்கிறேன், ஆனால் பட் அவர் தான் தலைவர். உடம்பு சரியில்லைன்னு லெட்டர் எழுதி கொடுத்துருக்குதா ஒரு தகவல் வந்தது. அவர் ஒன்பது மணிக்கு இட்லி கடைன்ற படத்துக்கு அவுடோருக்கு வண்டியோட லைட் எக்யூப்மெண்ட்டெல்லாம் அனுப்பிச்சிட்டு யூனிட்டுக்கு பத்து மணிக்கு வந்து பதினோரு மணிக்கு அனுப்புகிறாரு. ஏன் இவருக்கு வந்து இப்போ இது நல்லா இருக்கணும், யாரும் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு இருக்கும்போது அவர் நிறுத்திருக்கலாம்ல. ஏன் அவர் மட்டும் ஒன்பது மணிக்கு வண்டியை வெளியூருக்கு அனுப்பிச்சிட்டு வர்றாரு?
சார். அவங்க
அது அது இல்லை இல்லை சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு யூனியன் தலைவர், எல்லாருக்கும் உண்டு அந்த உங்களுக்கும், நீங்கள் ஏன் அந்த வண்டியை ஒன்பது மணிக்கு அனுப்பிச்சிட்டு பத்து மணிக்கு வந்து இங்கே அறிக்கை கொடுக்குறீங்க
சென்னைக்குள்ள மட்டும்தான் நாங்க வந்து வேலை நிறுத்தம் பண்றோம், மற்ற ஸ்டேட்ல எல்லாம் எல்லாம் போயிட்டாங்க.
சார்? நேற்று சென்னையிலேருந்து தான் சார் யூனிட் போகுது.
இல்ல இல்லைன்னு சொன்னாங்க சார் அவங்க. நாளையில இருந்து
அதான் அதான் உங்களுக்கு சாதகமாக அதை மாற்றிக்கிறீங்க அந்த டைமை. அதை தான் நாங்களும் கேட்டோம், நாளைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க சார், செல்வமணி சார் வந்துடுறாரு, பேசி முடிச்சுக்கலாம்னு சொல்கிறோம்ல, அதை கேட்டுருக்கலாம்ல. இதே வந்து இவங்க வந்து அந்த மூணு பேர் மேலே போட்டாங்க போட்டாங்கன்னு சொல்ல, அதில் ஒரு ஆள் வைரமணின்றவர், அவர் வந்து இன்னொரு யூனிட்டை செட் பண்ணி தலகோணத்துக்கு சஞ்சய் விஜய் படத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. யாரும் வேலையெல்லாம் நிறுத்தலை சார், எங்கள் ஆளுங்க எல்லாருக்கும் போயிட்டு தான் இருக்காங்க. அவங்க தான் எக்யூப்மெண்ட் அனுப்ப மாட்டேன்றாங்களே தவிர எங்கள் ஆளுங்க சைடு எந்த சைடு எந்த ப்ராப்ளமும் இல்லை. வேறு
சார், அமைச்சர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவார் அப்படின்னு சொல்லி போன தடவை பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு செல்வமணி.
ஆமாம் சார், இதான் இந்த இந்த இது நடந்து சட்டசபை நடந்துகிட்ருக்கு, இது முடியட்டும் சார், முடிஞ்ச பிறகு பேசலாம்னு சொல்லியிருக்காங்க சார்.
அவர் துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, எங்களுடைய பேச்சுவார்த்தை
நிறைய வாட்டி நாங்களும் அப்ரோச் பண்ணி தான் இருக்கிறோம். அவங்களுக்கு டைம் இல்லை. இது அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை ஒரு சட்டசபையில் போயிட்டு இருக்கிறதுனால அதை முடிஞ்ச பிறகு பண்ணலான்னு இருக்காரு. அநேகமாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் அது பண்ணிடுவோம் சார்.
சார் தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ண பிரச்சனை இது லைட் யூனியன் வரைக்கும் வந்திருக்கு சார். என்ன காரணமா இருக்கு? ஏன்னா எல்லாருமே வந்து சொல்ற வார்த்தை வந்து செல்வமணி செல்வமணி செல்வமணி, வேற எந்த விஷயமும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பெப்சின்னு கூட பேச மாட்டாங்க சார், செல்வமணி.
அது அந்த பக்கம் யாருன்னு சொல்லுங்களேன். சரி, இங்கே செல்வமணின்றீங்களா அவங்க சொல்கிறத, அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச நியூஸ் அங்கே யாருன்றது ப்ராப்ளத்தை சொல்லுங்களேன்.
அங்க நாங்க கேட்டுப்போம் சார். அதை
அதான் அங்கே கேட்டுட்டு ரெண்டும் சேர்த்து பண்ணுங்க சார், நல்லாயிருக்கும். ஒரே அங்கே எங்களுக்கு இது இது எல்லாமே சார், நாங்கள் வந்து எல்லாருக்கும் வேலை செய்கிறோம். இவங்களுக்கு தான் செய்ய இவங்களுக்கு தான் செய்யணும்னு கட்டுப்படுத்துகிறாங்க. நாங்கள் இருபத்தஞ்சாயிரம் தொழிலாளி வச்சு இவங்களுக்கு தான் வேலை செய்யணும்னு நாங்கள் சொல்ல முடியல. நாங்கள் அந்த காலத்துலேருந்து சாம்பரு, கில்டு, தயாரிப்பாளர் எல்லாருக்கும் வேலை செஞ்சிட்ருக்கோம். இப்போ நடப்பு தயாரிப்பாளர்னு போயிட்டாக்க இப்போ அவங்களுக்கும் வேலை செய்கிறோம். இவங்க அவங்களுக்கு வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்னங்க இது மாதிரி பிரச்சனை இருக்குது, நாங்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார்னு சொன்னாக்கா, ப்ரொடியூசர் கவுன்சில் நானும் மெம்பரு, ஏன் எனக்கு வர மாட்டீங்கன்னு அவங்க கேட்குறாங்க. எங்களுக்கு பதில் சொல்ல முடியல. அங்கே இருக்கிற முந்நூறு பேர் இரநூத்தம்பது பேர் இங்கேயும் மெம்பரு, நான் ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பர் நீ ஏன் வரமாட்டேன்னு கேட்டால் நாங்கள் என்ன சார் சொல்கிறது? இதுதான் சார் எங்களுக்கு இருக்கிறது. அவங்களுக்குள்ள இருக்கிறது எங்கள் தலைமையில் போட்டு இப்போ பண்ணுறாங்க.
தொழில்
கிளாஷா சார்? இங்க இங்க ரெண்டு தான் சொல்றீங்க.
சார் உங்களுக்கே தெரியும் எல்லாம் இது இது எப்படிதான்றது சார் இருக்கலாம்
இல்ல, நீங்களே சொல்லியிருந்தீங்களா? ஓகே சார். ஏன்னா ம- ம- மற்ற இண்டஸ்ட்ரி வந்து நம்ம இண்டஸ்ட்ரியை காரி துப்பார ஒரே துப்புறாங்க, இவங்க ரெண்டு பேர் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
சார். நீங்கள் சார் நீங்கள் சொல்கிறது கூட இருக்கலாம்.
என்ன சார் ரீசன் என்ன?
அதை நம்ம எப்படி உறுதிப்படுத்த முடியும்? நாங்கள் தொழிலாளிகள் யார் கூட்டாலும் போய் வேலை செய்வோம்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணிட்டோம். எங்களுக்கு வேண்டியது வேலை, என் மெம்பர் பொழைக்கணும், அதுக்கு நாங்கள் எல்லாருக்கிட்டையும் போய் வேலை செய்யணும்னு சொல்கிறோம். நீ வந்து இவர்கிட்ட போகக்கூடாதுன்னு நீ ஒரு கண்டிஷன் போடுற. சரி, அதுவும் நாங்கள் முயற்சி பண்ணி பார்த்தோம். சார் இப்படி வருது, எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, வரமாட்டேன்றோம். ஓ, நானும் ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பர் ஏன் வரமாட்டேன்னு அவங்க கேட்குறாங்க. எங்களால் பதில் சொல்ல முடியல. அந்த யூனியனில் நானும் மெம்பர்ன்றாங்க.
ஒருவேளை ஒருவேளை உங்க தலைவர் இல்லைன்னா இந்த பிரச்சனை சுமூகம் முடிஞ்சிடுன்றீங்களா?
யார் சொல்றது சார்? எங்கள் தலைவர் இருக்கிறதுனால தான் சார் நல்லா போயிட்டுருக்கு. எங்கள் தொழிலாளிகள் இருபத்தஞ்சு பேர் நீ சந்தோஷமாக இருக்கின்றனால அவர்னால தான். அதனால தான் ரெண்டாயிரத்தி பதினேழு இது வரைக்கும் போட்டி இல்லாமல் தலைவர் வந்துட்டு இருக்கிறாரு.